பர்ச பாக்கெட்ல இருந்து எடுத்துக்கிறியா இல்ல டேபிள் எடுத்து வைக்கவா?
நீ பாக்கெட்லயும் வைக்க வேணாம், டேபிள்லயும் வைக்க வேணாம். நான் வேற பர்ஸை பிளான் பண்ணிட்டேன்.
இப்போ நீங்க ஒரு காமெடி சீன் பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி தான் இப்போ தமிழக அரசியல் வந்து போயிட்டு இருக்கு. congress வந்து திமுகவை கழட்டி விட்டுட்டு தவெக கூட போறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இத்தனை நாள் ராகுல் காந்தி எடுக்கிறதா முடிவு, இங்க இருக்கிற சின்னஞ்சிறுசுகள் சொல்றதெல்லாம் பெருசா கண்டுக்காதீங்கன்னு சொல்லி வேலுச்சாமி பேசுறத கண்டுக்காம விட்டாங்க, மாணிக்கம் தாகூர் பேசுறத வந்து கண்டுக்காம விட்டாங்க. இப்போ வந்து ராகுல் காந்தி வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படம் வந்து வெளியிடுறதுக்கு ஆதரவாக அவர் வந்து குரல் கொடுத்திருக்காரு. ஜனநாயகன் படத்தை வந்து வெளியே விடணும்னு சொல்லி வெறுமனே வந்து சென்சார் போர்டு கண்டிச்சா பரவாயில்ல, தமிழ் பண்பாட்டின் மீதே பாஜக வந்து இது மாதிரி அட்டாக் பண்றீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஜனநாயகன் படத்தை ஒரு படி வந்து தூக்கி வந்து பேசியிருக்காப்புல. அப்படியே நீங்க இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு இளைஞர் congress அமைப்பு மூலமாக பராசக்தி படத்தை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு அறிக்கை வருது. அதை ஒட்டுமொத்த congress வந்து பாத்தீங்கன்னா தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. சமூக வலைதளங்கள்ல அதிகமாக ஷேர் பண்ணப்படுது congress கட்சியினரால். அப்ப எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு பாருங்க. பராசக்தி படத்தை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்றதும் congress தான். ஜனநாயகன் படத்தின் மீது நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த தடையில்ல படத்தை வெளியிட விடாம பண்றதுங்கிறது தமிழர்களினுடைய பண்பாட்டின் மீதே நீங்க பண்ணக்கூடிய ஒரு ஒடுக்குமுறை அப்படின்னு சொல்லி அவர் பதிவிடுறார். அப்போ கிட்டத்தட்ட congress கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத ராகுல் காந்தியே தெளிவாக உணர்த்தக்கூடிய வகையில தான் இது இருக்கு. இதற்கு ஒருபடி மேல தமிழ்நாட்டிற்கு நீலகிரியில கூடலூர்ல ஒரு பள்ளி, சென்ட் தாமஸ் ஸ்கூல்ல வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்றாரு. அந்த பள்ளியினுடைய ஐம்பது ஆண்டு கால பொன்விழா வந்து கொண்டாடுறதுக்காக அப்படி கலந்து கொள்ள வந்தவர் வந்து இங்க உள்ள திமுக தலைவர்களை சந்திப்பதற்கு ஏற்கனவே வந்து திட்டமிட்டிருந்ததாகவும் தற்பொழுது அந்த சந்திப்பு வந்து கேன்சல் ஆனதாகவும் சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கு அவர் வரும்போது பார்த்து சரியான டைம் பார்த்து இந்த ட்வீட் போட்டிருக்காரு பாத்தீங்களா. இதுலயே வந்து அவருடைய எண்ணம் என்ன, சிந்தனை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியுதுன்னு சொல்லி தவெக தொண்டர்களும் சரி அரசு விமர்சகர்களும் சொல்லி பதிவிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, congress கட்சியினுடைய விருதுநகர் தொகுதியினுடைய எம்பி மாணிக்கம் தாகூர் அவர்கள் வந்து வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா பராசக்தி படம் வந்து ரொம்ப தப்பா காட்டியிருக்காங்க, நம்மள அந்த படமே பார்க்கல, அந்த படத்துக்கு போறதே வந்து வேஸ்ட் ஆஃப் மணி அப்படின்னு சொல்லி ட்வீட்லாம் போட்டு ஒரு பதிவெல்லாம் போட்டு அது பெரிய சர்ச்சையா மாறிச்சு. இன்னைக்கு வந்து ராகுல் காந்தியினுடைய இந்த பதிவு, தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசினுடைய இந்த கண்டன அறிக்கை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் லெவல்ல congress வெர்சஸ் திமுக அப்படிங்கிற அளவுக்கு பத்திக்கிட்டு எரியுது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கும்போது அதிமுகல இருந்து ஒரு நபர் அண்ணாமலை பத்தி பேசுறதும் அண்ணாமலை அவர்கள் அதிமுக பத்தி பேசுறதும் வந்து ஒரு சின்ன சின்ன கருத்தா இருந்தா கூட எந்த அளவுக்கு பெரிய அளவுல டிபேட்டை வந்து டிவிகளில் வந்து அது ஒரு பிரைம் டைம்ல எடுத்து விவாதிப்பாங்கன்றதை நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கு வந்து காங்கிரசும் திமுகவும் இப்படி வந்து எலியும் புனையுமா அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஊடகங்கள்ல அதை பத்தின செய்திகள் வந்து பெருசா வருதானா இல்லை. ஆனா கிரவுண்ட் லெவல்ல அதோடைய தாக்கம் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. congress கட்சி வந்து ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா திமுக விட்டு இப்படியே வெளியே வந்துடணுங்கிறதுலே ஒரு முழு குறிக்கோளோட இருக்காங்க. congress கட்சியினுடைய திருச்சி வேலுச்சாமி அவர்கள் இன்னைக்கு ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு பாருங்க. காங்கிரஸ்காரனுக்கு காந்தியும் காமராஜரும் தான் மாபெரும் தலைவர்கள், புறம்போக்குகள் எல்லாம் இல்லை, கருணாநிதி தான் மாபெரும் தலைவர் என்பவர்களுக்கு congress கட்சி சின்ன வீடா? யாரை பார்த்து கேட்கிறாரு நினைக்கிறீங்க? நம்மளுடைய செல்வ பெருந்தகையை பார்த்து தான் கேட்கிறாரு. congress கட்சியினுடைய மாநில தலைவரை பார்த்தே இந்த மாதிரி வந்து வேலுச்சாமி அவர்கள் கேட்கிறாரு. இதையும் டெல்லி தலைமை வந்து அனுமதிக்குது அப்படின்னா அப்ப நாம வந்து இது ஒரு கட்சியினோட ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி கடந்து போக முடியாது. இது கட்சியில உள்ள வந்து இருவேறு குழுக்கள் இருக்காங்க. ஒரு குழு வந்து திமுக கூட கூட்டணியை வெறுக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமா தெரியுது. சரி, அதே மாதிரி இன்னொரு பதிவு, congress கட்சியினுடைய எம்பி மாணிக்கம் தாகூர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு பாருங்க. இந்த அல்லற சில்லற ஐடி விங் போல நாம் தரம் தாழக்கூடாது. எந்த அல்லற சில்லறை சொல்றாருன்னு நினைக்கிறீங்க? திமுகவுடைய IT wing தான் சொல்றாரு. டிஆர்பி ராஜா இயக்கும் அந்த கழகத்தினுடைய IT wing தான் சொல்றாரு. நேரடி அட்டாக் தான் இதெல்லாம், வந்து மறைமுகமா சொல்றதெல்லாம் இல்ல, டைரக்டா வந்து அல்ற சில்லறன்னு சொல்றது, இந்த மாதிரி வந்து அயோக்கியன்னு சொல்ற அளவுக்கு வந்து congress கட்சியினர் இறங்கிட்டாங்க. நீங்க திமுக எதிர்த்து இந்த அளவுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஆரம்பத்துல கரூர் துயர சம்பவம் நடந்த போது கூட விஜய் கிட்ட நேரடியாக congress கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசினார் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படும் பொழுது ஒருவேளை பொய்யா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிருந்தோம். சும்மா இவங்களே எதை கிளப்பி விடுவாங்களோ அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பொது மேடையிலே வந்து வெளிப்படையா சொன்னாரு, ஆமா நாங்க வந்து ராகுல் காந்தி அவர்கள் போன் பண்ணி பேசுனது உண்மைன்னு சொல்லி சொல்லிட்டார். சரி, congress தரப்புல இருந்து யாரும் எதுவும் சொல்லலைன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இன்னைக்கு ராகுல் காந்தியினுடைய இந்த ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. நம்ம நினைக்கலாம் ஸ்டாலின் கூட தானே வந்து ஆதரிச்சாரு, ஸ்டாலின் கூட தான் வந்து ஜனநாயகன் படத்தை வந்து வெளியிடணும்னு சொல்லி சென்சார் போர்டு வந்து கண்டிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அவர் வந்து விஜயினுடைய பெயரையோ ஜனநாயகன் அப்படிங்கிற அந்த படத்தினுடைய பெயரையோ வந்து பெரிய அளவுல அவர் ப்ரொமோட் பண்ண மாதிரி பண்ணல. இவர் ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காருன்னா, தமிழர்களினுடைய அந்த பண்பாட்டின் மீதே நீங்க வந்து ஒடுக்குமுறை ஏவுறீங்கன்ற மாதிரி சொல்ற போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த படத்தை வந்து அவர் லிட்ரலி அவர் வந்து ப்ரொமோட் பண்றாரு. அடிப்படையில் அது தவறானது. ஜனநாயகன் படம் ஒன்றும் தமிழர்களுடைய பண்பாடு இல்லை. தமிழர்களுடைய பண்பாட்டை வந்து ஒரு படத்தோட ஒப்பிடுங்கிறது தவறான ஒன்று. இருந்தாலும் congress கட்சியினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப தெல்ல தெளிவா தவெகவுக்கு ப்ரோவா இருக்கு அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. விஜய் வேற அங்க டெல்லியில சிபிஐ விசாரணை இருக்கிறாரு. இங்கே வந்து ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவா தம் தமிழக வெற்றி கழகத்தை விட congress கட்சி தான் அதிக அளவுல வந்து எக்ஸ்ட்ரா டைம் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு பக்கம் நம்ம சன் டிவி என்னன்னா பராசக்தி படத்தை எப்படியாவது வந்து பொங்கல்ல ஹிட் கொடுத்துடணும்னு சொல்லி தொடர்ச்சியா சம்பந்தமான ப்ரொமோஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா தெரியும், சன் டிவியில ஸ்பெஷல் இன்டர்வியூ சுதா கொங்கரா வச்சு எடுக்கிறாங்க பராசக்தி படத்திற்காக. அப்போ எந்த அளவுக்கு வந்து நம்ம திராவிட தரப்பு, கழக தரப்பு, டி ஸ்டாக்ஸினுடைய தரப்பு வந்து இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி வெற்றி அடைய வைக்கணும்னு சொல்லி படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. ட்ரெய்லர்ல வந்து காசு கொடுத்து வியூஸ் ஏத்துனதுல இருந்து இன்னைக்கு இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்றது வரைக்கும் பராசக்தி படம் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல congress கட்சியில இருந்து congress தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வருது, இந்த மாதிரி படம் வந்து பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ அவர்களினுடைய அந்த ஒரு இணக்கமான போக்கை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. இது பல கட்டமா போகுது. இப்போ மாணிக்கம் தாகூர் வந்து என்ன பண்றாருன்னா, நாங்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி பிபிசிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
திமுகவுடைய தலைவர் நான் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இரண்டாவது முறையாக வர வேண்டும் என்று முழுமையாக நூறு பர்சன்டேஜ் நம்புகிறோம். நாங்கள் அது வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் கதர் சட்டை போட்ட எங்களுடைய தோழர்களும் அதில் அமைச்சரவையில் பங்கு வகிக்க வேண்டும்.
பேட்டி கொடுத்தா ஆமா அது கருத்து சரியான கருத்து தான் அப்படின்னு சொல்லி போலாம்ல. திமுக அதை பண்ணல. என்னதம்மா சொன்னாங்க, நீயே வந்து ஜெயிக்கிறதுக்கு நாங்க தான் உதவி பண்ணோம், நாங்க இல்லைன்னா நீ ஏற்கனவே விஜய் பிரபாகரன் கிட்ட தோத்திருப்ப அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அது முதல் அவருடைய போஸ்ட்டுக்கு முதல் பதிவு இதுதான் இருக்கு. நீங்க நீங்களே பாருங்க. அதாவது அது கிட்டத்தட்ட வந்து உண்மைன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏன்னா விருதுநகர் தொகுதியில வந்து இவர் வந்து மிக சொற்பமான வாக்கு வித்தியாசங்கள், சில ஆயிரங்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் பிரபாகரனை வந்து தோக்கடிக்கிறார். ஆனா அதுவே வந்து ஒரு முறைகேடான தேர்தல் அப்படின்னு தேமுதிக தரப்புல இருந்து குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்பட்டது. தொடர்ச்சியா பல முறை அந்த தொகுதியில வென்றிருந்தாலும் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நூலிழையில் வெற்றி, அந்த வெற்றி வந்து திமுகவுடைய தயவு இருந்தனால தான் உங்களுக்கு கிடைச்சது, இல்லைன்னா கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லி திமுக காரங்க வெளிப்படையவே சொல்றாங்க. இன்னும் என்ன ஒரு படி மேல போயிட்டு உங்களால ஒரு தெருமுனை கூட்டம் போட முடியுமா congress இன்னைக்கு தமிழ்நாட்டுல? நாங்க இல்லைன்னா உங்க congress கொடியை வந்து தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு பத்து பேர் இருப்பானா தமிழ்நாட்டுல அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. congress தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா இருக்கட்டும், இருபத்தி நாலா இருக்கட்டும், இல்ல அதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இது எல்லாத்துலயும் congress கட்சியினுடைய தயவு இல்லாம நீங்க ஜெயிச்சிருப்பீங்களா? வெற்றி உங்களுக்கு சாத்தியமா இருக்குமா? திமுக இல்லாம நாங்க தனித்து நின்று ஜெயிப்போம்னு சொல்லல, ஆனா congress இல்லாம திமுகவால இந்த அளவுக்கு வெற்றி கொண்டு வந்திருக்க முடியுமா அப்படின்ற கேள்வியை பகிரங்கமா காங்கிரஸ்காரங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்கள் இந்த அளவுக்கு சண்டை போடுறது அப்படிங்கிறது நாளைக்கு கூட்டணி பிரியாம கூட இருக்கலாம், ஆனா மக்கள் மத்தியில் இது எப்படி எதிரொலிக்கும்ன்றதை பார்க்கணும். ஏன்னா கூட்டணிக்கு முக்கியமே வந்து பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி தான். இவர்கள் ரெண்டு பேரும் வந்து ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னா ஒரே சக்தியாக பார்க்கப்படுவார்கள். இல்ல காங்கிரஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கீழ்மட்ட தரப்பெல்லாம் வந்து நம்ம வேற கட்சி கூட போயிடலாம், அந்த பக்கத்து பர்ஸை பார்த்த மாதிரி நான் வேற பர்ஸை கணக்கு பண்ணிட்டேன் ராசா அப்படின்ற மாதிரி தவெக கிட்ட போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கிரவுண்ட் லெவல்ல ஓட் அப்படிங்கிறது ஸ்பிளிட் ஆகும். இப்ப இவர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த ஆன்டி பிஜேபி ஃபேஸ் வந்து காங்கிரஸுக்கு இருக்கு, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுடைய வாக்கு வங்கி வந்து காங்கிரஸுக்கு இருக்கு. ஸோ அதனால அது திமுக கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமா அந்த வாக்குகள் வந்துரும் நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அது பகல் கனவாவே போயிடும். எது எப்படியோ இப்போ வரக்கூடிய தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு முனை போட்டியா இருக்கும் தான் சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா போற போக்க பார்த்தா நான்கு முனை அப்படிங்கிறது மூன்று முனையா மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது இப்போ தவெக வந்து ஒன்று என்டிஏ கூட்டணியில வந்து சேர்க்கறதுக்கான வேலைகள் பார்ப்பாங்க, இல்லை அந்த காங்கிரஸை வந்து வெளியே கொண்டு வந்து தவெக தலைமையிலான ஒரு கூட்டணியா வர வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள்னு சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இப்போ டெல்லியில வந்து சிபிஐ விசாரணை நடக்கிறதுனால அங்க கிட்டத்தட்ட வந்து பல மணி நேரம் கேள்வி, விஜய்க்கு பல கண்டிஷன்லாம் போடுறாங்க, எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும்னு சொல்லி திட்டம் போட்டு பிளான் பண்றாங்க என்டிஏ அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை வந்து வைக்கப்படுது. ஸோ அது கூட்டணி அவங்க அடி பண்ணிவாங்க இல்லைங்கிறது கட்சி தலைவரோட முடிவு, அதை விட்டுறலாம். ஆனா அப்படி போனாங்க அப்படின்னா மூன்று முனையா மாறிடும், இல்லைன்னா நான்கு முனையாவே இருக்கும். தவெக தலைமையில ஒரு அணி உருவாகுது, அந்த அணியில் congress போன்ற கட்சியில் இடம்பெறுது அப்படின்னா அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும். ஏன்னா வாக்கு வங்கி, திமுக அந்த கோர் வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஸ்பிளிட்டை வந்து சந்திக்கும், இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு. ஸோ அதனால விஜய் வந்து தனியாக நிற்கும் போதே திமுகவினுடைய சில வாக்குகளை வந்து கிறிஸ்தவ இஸ்லாமியர் வாக்குகள் வந்து பிரியுது அப்படிங்கிறது ஒரு கூற்று. அப்போ காங்கிரஸையும் சேர்த்து கொண்டு போனார் அப்படின்னா திமுகவினுடைய அந்த ஒரு அடிமடியில் கைவைத்த கணக்காக ஆகிரும். ஸோ நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும் congress கட்சியினுடைய முடிவு, congress கட்சியினுடைய அந்த ஒரு பிரச்சாரம்லாம் எந்த அளவிற்கு வந்து திமுகவுக்கு எதிராக அமைது, கடைசி நேரத்தில் எந்த மாதிரி ட்விஸ்ட்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.